அனுமனுக்கு பிடித்த இசையின் மர்மம் தெரியுமா? நாரதர், தும்புரு ஆகியோர் வைகுண்டம் மற்றும் கைலாயத்தில் தங்கள் இசைத் திறமையை வெளிப்படுத்தி வந்தனர். ஒரு நாள் இருவருக்கும் யார் சிறந்த கலைஞர் என்ற சர்ச்சை ஏற்பட்டது. இருவரும் தீர்வு காண சிவனை சந்திக்க கைலாயம் புறப்பட்டனர். வழியில் அடர்ந்த வனத்திலிருந்து ஜெய் ஸ்ரீராம் என ஒலித்தது. உள்ளே சென்றபோது ராமநாமம் ஜெபித்துக் கொண்டிருந்த அனுமனை வணங்கினர். அனுமன், இருவரும் எங்கே செல்கிறீர்கள் என கேட்க அவர்கள் தங்கள் போட்டியை கூறினார்கள். அப்போது அனுமன், நல்ல போட்டிதான், இருவரும் இப்போது இசைக்க முடியுமா என கேட்க இருவரும் இசைத்தனர். பின் அனுமன் வீணை வாசிக்க அனுமனின் இசையில் உலகமே உறைந்து நின்றது. பாறையும் உருகியது. அனுமன் வீணையை கீழே வைத்தபோது உருகிய பாறையில் அது ஒட்டிக்கொண்டது. யார் இசைக்கு பாறை உருகுகிறதோ அவரே இசையில் சிறந்தவர், யாழும் அவருக்கே என்றார் அனுமன். அனுமனின் தன்னடக்கத்தை கண்ட இருவரும் எங்கள் கர்வம் ஒழிந்தது, இனி போட்டி வேண்டாம் என வணங்கினர். அனுமன் மீண்டும் இசைக்க பாறை இளகி யாழ் விடுபட்டது. அவரது வீணை இசையில் ஸ்ரீராமனும் கலந்து விடுவார். இதற்குச் சான்றாக கும்பகோணம் குடந்தை ராமசுவாமி கோயிலில் அனுமான் வீணையுடன் காட்சி அளிக்கிறார்.